kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸும் போடுங்க. ஓகேயா? ஆக்சுவலாக நம்மளுடைய kptvயில் ஒரு சகோதரர் ஸ்ரீனிவாஸ் ராஜ் அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பார், மேடம் கல்பனா அவர்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி. ஸ்ரீனிவாஸ் ராஜ், நீங்கள் சொன்ன கல்பனா சின்ன வீடு படத்தில் பாக்யராஜ் சார் கூட நடித்த அந்த கல்பனா அம்மாவா இல்லை கன்னடத்தில் வந்த கல்பனா அம்மாவான்னு எனக்கு தெரியாது. ஆனால் டக்குன்னு என் மைண்டில் வந்தது வந்து கன்னட கல்பனா. ஏன்னா நான் 2 கல்பனா அவர்களோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். கன்னட கல்பனா அவர்களோட நான் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கல்பனா சின்ன வீடு கல்பனா அவர்களோடு நான் வந்து என் சீரியலில் அவங்க என் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு டக்குன்னு அந்த கன்னட கல்பனா அவர்களை பற்றி பேசணும்னு தோணுச்சு. ஸோ எதுவாக இருந்தாலும் முதல்ல இதை பேசிடுறேன், அப்புறமா அவங்கள பற்றி கூட இன்னொரு எபிசோடில் பேசுகிறேன். கன்னட கல்பனா அவங்க வந்து அந்த கன்னடா இண்டஸ்ட்ரிக்கே ஒரு வைரம், அப்பேற்பட்ட ஒரு வைரம். அதாவது அவங்களுடைய நடிப்பு பாப்பா எப்படி தமிழை சாவித்திரிமாவோ அந்த மாதிரி கன்னடத்தில் அவங்க நடிப்புக்கு வந்து பக்கத்தில் யாராலையுமே வர முடியல. அவங்களுடைய ஹேர் ட்ரெஸ், மேக்கப் எல்லாம் கொஞ்சம் அவங்க சரோஜ தேவிமா மாதிரியே இருப்பாங்க, பாரதி அவர்கள் மாதிரி கூட இருப்பாங்க. ஸோ நிறைய படம் அவங்க ஆக்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்க முத முதல்ல அவங்க வந்து ஆக்ட் பண்ணது ஒரு சின்ன வேஷம்தான். ராகவேந்திராவை பற்றி ஒரு எஸ்கே பகவான் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் இருந்தார். இங்கே மெட்ராஸில் மந்தவெளியில் அவருக்கு வந்து ஆஃபீஸ் கூட இருந்தது. அவர் படத்துலலாம் கூட நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் நிறைய கன்னடம், தெலுங்கு, தமிழை விட அந்த சைடில் நிறைய படம் ஆக்ட் பண்ணேன். நிறைய படத்தில் வந்து ஆம்பளை பையனாக இருப்பேன், இல்லைன்னா பொம்பளை பிள்ளையாக இருப்பேன். இந்த மாதிரி வேஷங்கள் நிறைய ஆக்ட் பண்ணேன். ஸோ அவர் படத்தில் தான் முத முத அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அதுவும் சின்ன வேஷம்தான். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கம்மா, ஆனால் என் படத்தில் ஆல்ரெடி ஜெயந்தி அவர்களை வந்து கதாநாயகியாக போட்டுட்டேன், அதனால் உன்னை நான் போட முடியாது. இருந்தாலும் ஜெயந்திக்கு என்ன பணம் கொடுக்குறேனோ அந்த பணத்தையே நான் உனக்கு கொடுக்குறேன். எவ்வளோ சம்பளம் நினச்சிங்க? வெறும் 2500 ரூபா. உடனே கல்பனா அவர்கள் நெகிழ்ந்து போய், அதனால் என்னங்க நான் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. படமெல்லாம் முடிஞ்சு ஃபைனலான உடனே அந்த ப்ரொடியூசர் வந்து 2500 ரூபாய்க்கு ஒரு செக்கு தரார். அவங்க வாங்கவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அவர் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணுறாரு, ஏம்மா கம்மியாக கொடுக்குறேன்னு ஃபீல் பண்ணுறியா, இல்லைனா கேஷாக கொடுக்குவா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க எனக்கு பணம் வேண்டாங்க, நான் ராகவேந்திரா சுவாமியை தினமும் கும்பிடுறேன், ஸோ நான் அவருக்கு கொடுத்த காணிக்கையாக இது இருக்கட்டும், அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மனம் பெறுங்கிற மாதிரி இந்த படத்தில் நடித்த பெருமை அது ஒன்றே எனக்கு போதும், அந்த ஆசீர்வாதம் எனக்கு போதும்னு சொல்லிடுறாங்க. பிற்காலத்தில் அவங்க வந்து கன்னடத்தில் அப்படி ஒரு டாப் பொசிஷனுக்கு வராங்க. அப்போ கல்பனா அக்கா கூட இங்கே மெட்ராஸில் தான் இருந்தாங்க. ஸோ அந்த படத்தில் அவங்க நடித்ததுக்காக அந்த எஸ்கே பகவான் அவர்கள் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க இல்லையா, அவங்க வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லை. சரின்னு சொல்லி அவர் கிளம்புறாரு. கிளம்பி வண்டி வரைக்கும் போயிருப்பார். இவங்க அப்படியே குடுகுடுன்னு ஓடி வராங்க. சார் சார் ஒரு சின்ன ஹெல்ப்பு சார் அப்படிங்கிறாங்க. என்னன்னு டப்புன்னு கையில் பார்த்தா ஒரு 3 சவரன் செயின். அதை அவர் கையில் கொடுத்து, சார் எனக்கு வந்து இந்த ஊரில் யாரையும் தெரியல, எனக்கு வந்து 2 மாதமாக நான் வீட்டு வாடகை கட்டலை, தயவுசெய்து இது ஏதாவது ஒரு அடமான கடையில் நீங்கள் வச்சு எனக்கு ஒரு 3000 ரூபா மட்டும் வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன மாதிரி நான் 2500 ரூபா கொண்டு வந்து கொடுக்குறேன், 3000 ரூபானாலும் தரேன்னு சொன்னேன், நீ மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ செயினை கொடுக்குற அப்படிங்கிறார். இல்லை சார், அது நான் பகவானுக்கு, நீங்கள் பகவானை பற்றி படம் எடுத்தீங்க, அதுக்கு நான் அதில் நடித்தது ஃப்ரீயாக இருக்கட்டும், என் காணிக்கையாக அது இருக்கட்டும்னு நினச்சேன். ஆனால் இது அப்படி இல்லை சார், இது வந்து நான் யாருக்கோ கொடுக்க வேண்டிய காசு, அது என் உழைப்பில் இருந்து தானே சார் போகணும். அதனால் தயவுசெய்து நீங்கள் இந்த செயினை கொண்டு போய் எனக்கு அடமானம் வச்சு எனக்கு நீங்கள் இந்த காசை மட்டும் கொடுத்து அனுப்புங்க சார் அப்படிங்கிறாங்க. சரிப்போ, இது ஒரு வினோதமான கேரக்டர் அப்படின்ட்டு காரில் ஏற போகிறாரு. மறுபடியும் கார் கதவை பிடிச்சிக்கிறாங்க. சார் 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 தயவுசெய்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எந்த கடையில் அடமானம் விற்கிறீங்களோ அந்த ரசீட்டை ஒரு பையன்கிட்ட எனக்கு கொடுத்து விட்ருங்க, இல்லை உங்கள் டிரைவர்கிட்ட எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் இந்த செயின் உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு எனக்கு நீங்கள் காசு கொடுத்தா எனக்கு மனசு வந்து ஒத்துக்காது சார். ஸோ நீங்கள் கடையிலேருந்து எனக்கு அந்த ரசீட்டை கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா கடைக்காரர்கிட்டையும் சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி இந்த ரசீட்டை யார் கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு அந்த நகையை திருப்பி கொடுத்துருப்பான்னு சொல்லுங்கள் அப்படின்னு. இவருக்கு என்ன, அவங்க ஆக்சுவலாக டாலாக இருப்பாங்க, ஒல்லியாக வட வடன்னு ஹைட்டாக இருப்பாங்க. இவர் வந்து பகவான் சார் வந்து கொஞ்சம் குண்டா குள்ளமாக இருப்பார். அப்படியே பார்க்குறாரு, என்ன சினிமா இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சரின்னு சொல்லி அதை வாங்கிட்டு போய் அடமானம் வச்சு 3000 ருபீஸ் ப்ளஸ் அந்த ரசீட் ரெண்டையுமே அந்த அம்மா வீட்டுக்கு டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாரு. நீங்கள் பாருங்களேன், கடவுளுக்கு அவங்க சொன்னாங்க இல்லையா, இதை நான் கடவுளுக்கு பண்ண காணிக்கையாக இருக்கட்டும், எனக்கு காசு வேண்டான்னு சொன்னாங்க இல்லையா, அங்கே தாங்க கடவுள் நிற்கிறாரு. இந்த அம்மா எவ்வளோ காசு வேண்டான்னாங்க, 2500 ரூபா. ஆனால் கரெக்டாக இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்துக்குள்ளே, அதாவது இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து ஒரு வாரத்துக்குள்ளே 5000 ரூபாய்க்கு PR Pantulu sir அவங்கள வந்து கதாநாயகியாக புக் பண்ணுறாரு. பார்த்தீங்களா, 2500 ரூபா தான் கடவுளுக்காக அவங்க கொடுத்தாங்க. ஆனால் கடவுள் அவங்களுக்கு 5000 ரூபாயாக திருப்பி தர்றாரு. இது என் வாழ்க்கையில் நான் எப்போவுமே பார்த்துருக்கேங்க. எந்த ஒரு கோயில்லையும் சரி, யார் ஒருத்தருக்கு நம்ம உதவி பண்ணாலும் சரி, முக்கியமாக கடவுள் விஷயத்தில் நம்ம எதாவது செஞ்சோன்னா அதுக்கு டபுள் தான் நமக்கு திரும்பி வரும். அதுக்காக டபுளாக திரும்பி வரட்டும், நான் 10 லட்சம் கொடுக்குறேன், எனக்கு 20 லட்சம் வேணும்னு நினச்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. கல்பனாக்கா வந்து ரொம்பவும் செல்ஃப் ரெஸ்பெக்டட் பர்சன். கொஞ்சம் கூட அவங்க வந்து தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்ததே கிடையாது. என்னுடைய ஃபஸ்ட்டு படம் அவங்களோட வந்து சாக்கு மகளு, அது வந்து புட்டனா கனகளுடைய டைரக்ஷன், PR Pantulu அவர்களுடைய படம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இது மூணுலேயுமே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து பந்துலு அவர்கள் தான். அதுக்கு காரணம் MV ராஜமாக்கா. அவங்க பந்துலு அங்கிள் கிட்ட என்னை பற்றி ரெக்கமெண்ட் பண்ண, அவர் இந்த 3 படத்துலேயும் குழந்தை வேஷத்தில் என்னை போட்டிருந்தார். கல்பனாக்காவோட நான் வந்து சாது மிரண்டால், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் மாஸ்டர், நிறைய படம் பண்ணியிருக்கேன். அந்த லிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்படி அவங்க கூட நிறைய படம் நான் ஆக்ட் பண்ணும்போது பழகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்தது. பட் சின்ன பொண்ணு தான் நான். 1966ஓ 65ஓ அதெல்லாம் நடந்த விஷயம். நிறைய படங்கள் அவங்க கூட. இன்ஃபேக்ட் அவங்க சிஸ்டராகவும் ஆக்ட் பண்ணியிருக்கேன், பொண்ணாக ஆக்ட் பண்ணியிருக்கேன், பையனாக ஆக்ட் பண்ணியிருக்கேன், ஹீரோ சிஸ்டராக ஆக்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பல படங்கள் அவங்களோட வந்து நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். செட்டில் வந்து அவங்களுடைய மேக்கப், அவங்க ஹேர் ட்ரெஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பளிச்சுன்னு. இத்தனைக்கும் அவங்க ரொம்ப அழகானவங்க இல்லை, மேக்கப் எடுத்துட்டால் ரொம்ப ஆர்டினரியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ப்ரொடியூசர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பணம் கொடுக்க முடியலன்னா பரவாயில்லன்னு சொல்லி விட்டுடுவாங்க. பல ஆர்டிஸ்ட் பணம் கொடுத்தாதான் நடிக்க வருவேன், பணம் கொடுக்கலன்னா காரில் ஏறி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கல்பனா அக்கா அப்படி பண்ணதே கிடையாது. எப்போவுமே பணம் இல்லை அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர் சொல்லிட்டா, பரவாயில்ல சார் படத்தை முடிங்க, படம் தான் முக்கியம், நீங்கள் நல்லா இருந்தால் தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு அந்த முதலாளியை வந்து அவங்க ரொம்பவும் மதித்து, என்னன்னு சொல்கிறத தன்னுடைய சொந்த படம் மாதிரி இழுத்து போட்டு செய்வாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் புட்டனா கனகல் அவர்களோட அவங்க நிறைய படம் ஆக்ட் பண்ணதுனால அவர் மேலே அவங்களுக்கு காதல் ஏற்பட்டுடுது. ஆனால் புட்டனா கனகல் அவர்கள் வந்து ஏற்கனவே திருமணமானதுனாலையும் அவர் குடும்பம் பூரா இங்கே இருந்தாங்க. இங்கே நீலகண்ட மேத்தா ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் தான் அவர் வீடு இருந்தது. ஸோ அவரால் வந்து இவங்களை ஓப்பனாக வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியல. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படி ஒரு தீவிர காதல். புட்டனா கனகல் யாருன்னா அவர் வந்து ஒரு குருதத்துக்கு ஈக்குவலாக சொல்லலாம். ஒரு பாலச்சந்தர் அவர்கள், ஒரு டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள், அந்த மாதிரி ரொம்ப பாலிஷ்டு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மூவிஸ் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அவர் டைரக்ஷன்லேயே நான் கிட்டத்தட்ட 9 படத்துக்கு மேலே ஆக்ட் பண்ணியிருக்கேன். கடைசியாக நான் பண்ண படம் வந்து கதா சங்கமா, அதில் தான் ரஜினி சார் கூட இருப்பார் அந்த படத்தில். அது கன்னடத்தில் எடுத்தாங்க, அதில் நானும் ஆக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் அவர். ரொம்ப சென்சிட்டிவ், சுருக்குன்னு கோபம் வந்துடும் அண்ட் ரொம்ப இமோஷ்னல். சொல்லிக் கொடுக்கும்போது கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துடும். ஸோ கல்பனாக்கா வந்து உருகி உருகி, அதாவது அந்த அவருடைய சொல்லிக் கொடுக்குற விதம், அவங்க ஆக்ட் பண்ண அந்த படங்கள் ஒவ்வொன்றுமே பெரிய ஹிட்டு. அதுவும் கெஜ்ஜ பூஜா அப்படிங்கிற அந்த படம், அதை தழுவினது தான் கிருஷ்ணதாசி கூட. கிருஷ்ணதாசி சீரியல் இருக்கு இல்லையா, அது கெஜ்ஜ பூஜாலேருந்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ கெஜ்ஜ பூஜாங்கிற படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வாரத்துக்கு மேலே பெங்களூர்லேயும் கர்நாடகா, என்கிட்ட கர்நாடகாலேயே ரொம்ப ஓஹோன்னு ஓடிச்சு. எனக்கு கெஜ்ஜ பூஜாவோட அதிகம் பிடிச்ச படம் வந்து ஷரப்பஞ்சரா. ஷரப்பஞ்சரா படம் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தோட ப்ரிவியூக்கு எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ நாங்கள் அந்த படத்தை பார்க்கும்போது அதில் ஒரு சாங்கில் வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு கன்னட படத்தில் ஒரு சாங்கில் கிட்டத்தட்ட ஒரு 8 லாரி ஆரஞ்சு பழத்தை அப்படியே கொட்டுவாங்க. அது அந்த லாரியிலேருந்து கட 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 கடன்னு அந்த ஷார்ட்டில் வந்து அப்படியே உருண்டு ஓடும். அந்த ஷார்ட்டை ரீடேக் எடுக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? திரும்பி அவ்வளோ ஆரஞ்சையும் பொறுக்கி உள்ளே போடணும், திரும்பி அந்த ஷார்ட் எடுக்கணும். அது கிட்டத்தட்ட 3 தடவை ஆச்சு அந்த ஷார்ட் எடுக்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அனுபவம் அந்த படத்தில் தான் அவங்க வந்து தலை காவேரி பற்றி நிறைய அந்த கதையில் வரும். அதை பார்த்துட்டு நான் எங்கள் அப்பாட்ட எனக்கு தலை காவேரி போகணும், தலை காவேரி போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா என்னை தலை காவேரிக்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. இப்போ நினச்சா கூட அவங்க கூட பழகின அந்த சில நாட்கள் எனக்கு அப்படியே பசுமையாக எனக்கு என்னுடைய மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருக்கு. பிற்காலத்தில் அவங்க நல்ல ஓகோன்னு வந்ததுக்கப்புறம் அவங்களாவே சொல்கிறாங்க புட்டனாக்கரங்கள் அவர்கள்ட்ட, வேண்டாங்க எனக்கு உங்கள் மேலே அன்பு இருக்கிறதுனால உங்கள் மனைவி மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும், அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண வேண்டாம், இனிமேல் உங்கள் படத்தில் நீங்கள் வேறு ஹீரோயின்ஸை போடுங்க, நான் நடிக்கலை, எனக்கு தான் நிறைய ஒர்க் வருதில்ல, நான் வெளியில் வந்து நடிக்கிறேன், உங்கள் கூட வேண்டாம், ஸோ that அதை பார்த்து பார்த்து உங்கள் மனைவி கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கிக்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு நல்ல குணம் பாருங்களேன் அவங்களுக்கு. இது வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை கொண்டு வருது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பண்ண படங்கள்லாம் சிலது தான் நல்லா ஓடுது, போக போக எந்த படமுமே சரியாக ஓட மாட்டேங்குது. அப்போ அவங்க ரொம்ப பண கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. ஆனாலும் புட்டனா அவர்கள்கிட்டயோ இல்லை வேறு யார்கிட்டயோ அவங்க ஒரு நயா பைசா கூட வாங்குறதில்ல. இப்படி இருக்கும்போது தான் புட்டனா அவர்களை அவங்களால பிரியவே முடியல. அவரை வந்து அதுக்குள்ளே அவர் வந்து அடுத்தடுத்த படம் பயங்கர பிஸியாக வேறு வேறு ஊர்லெல்லாம் போய் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமாயிடுது. ஆக்சுவலாங்க அவங்க வந்து தன் கையில் இருந்த வைர மோதிரத்தை பொடி பண்ணி சாப்பிட்டு கூடவே ஒரு 56 மாத்திரையும் சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க ஏன் இறந்தாங்க, அதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னு யாருக்குமே சரியாக தெரியல. அந்த டைமில் கல்பனா அவர்கள் மோதிரத்தை பொடி பண்ணி வைரத்தை சாப்பிட்டுட்டாங்க அப்படிங்கிறதான் எங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ இந்த எபிசோட் சொல்கிறதுக்காக நான் கொஞ்சம் பார்த்தபோது மாத்திரையும் சேர்ந்து முழுகியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. எல்லாருமே போயிருந்தோம், ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதாவது ஒரு ஒரு பெரிய சிகரம் போல் ஒரு பட்டை தீட்டப்பட்ட ஒரு வைரம், அப்பேற்பட்ட ஒரு வைரம் அந்த நடிகை, அவ்வளோ ஒரு நல்ல மனுஷி. ஆனால் பாருங்களேன், கடைசியில் வந்து என்ன அவங்க மனசை காயப்படுத்துச்சுன்னு தெரியல, யார் அவங்கள என்ன சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க ரொம்ப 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 வந்து சுயமரியாதை உள்ளவங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு வார்த்தை அவங்கள காயப்படுத்த டக்குன்னு அவங்க வந்து விஷத்தையும் குடித்து கூடவே வைரத்தையும் பொடி பண்ணி, அதாவது பிழைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க முதல்ல வைரத்தை தான் பொடி பண்ணி சாப்பிட்ருக்காங்க. ஒருவேளை அதுலேருந்து பழைச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு மாத்திரையும் சேர்த்து விழுங்கி இறந்து போகிறாங்க. இன்றளவு கூட அவங்களுடைய சமாதி அங்கே இருக்குது, அவங்க வீடு பாழடைஞ்சு போய் அங்கே இருக்குது. நிறைய அதை பற்றியெல்லாம் ஏதோ போட்டிருக்காங்க. பட் நான் அதெல்லாம் இன்னும் உள்ளே போய் பார்க்கல. ஏன்னா பார்க்குற அளவுக்கு எனக்கு தைரியமும் இல்லை, மனசு ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடுச்சு. ஸோ ஒரு சிறந்த நடிகை, அவங்களுடைய படங்கள்லாம் நீங்கள் பார்க்கணுங்க. லாங்குவேஜ் தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த படங்களை பாருங்கள். பார்த்தா தான் எப்பேற்பட்ட ஒரு most beautiful and powerful actress அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்ல ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல பெண்மணியும் கூட. அவங்கள பற்றி இன்றைக்கி உங்கள் கூட பேசுனதை நான் என்னுடைய பாக்கியமாக நினைக்கிறேன். Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.